ஏய் இருங்க இருங்க இருங்கடி, நானே எடுத்து தரேன். இந்தா நீ கேட்டல ட்ரெஸ்ஸு.
பிளாக் எனக்கு பிடிச்ச கலர்.
அதான் வாங்கிட்டு வந்தேன்.
எனக்கு
தரேன் இரு. இந்தா நீ கேட்ட காஸ்மெட்டிக்ஸ்.
எனக்கும் காஸ்மெட்டிக்ஸ்.
ஓய் உனக்கு
எனக்கு
உனக்கு எதுவும் வாங்கிட்டு வரலையே, நீ எதுவும் கேட்கலையே.
சரி பரவாயில்ல மாமா.
ஏய் சும்மா சொன்னீங்க பாரு. ஸ்பெஷலாக ஹேண்ட்மேட் ஒன்.
இங்க பாரு,
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஜிம்கி
நல்லா இருக்கு.
மாமா நீங்க என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
ஆ ஐயோ நான் உனக்கு எதுவும் வாங்கிட்டு வரலையேடா.
ஓ
பசங்களுக்கு பசங்க எதுவும் கொடுத்துக்கூடாதுடா.
பார்த்துக்கலாம்.
போயிட்டு நல்லா இருக்குல்ல?
மாமா மாமா கொஞ்சம் வாங்கலாம், தனியாக பேசணும்.
ஆ நீங்கள் வா, என்னடா பேசணும்?
மாமா நம்ம அக்காகிட்டையும் சரி மற்ற பொண்ணுக்கிட்டையும் சரி பேசாதீங்க. என்ன மாதிரி சிங்கிளாக இருங்க,
ஓ உங்கள் அக்கா உங்களுக்கு ப்ரொடெக்ஷனா?
அதான் நல்லது.
ம் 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 வேற?
சொன்னால் நம்புங்க.
டேய் வளராதடா, 2K kid, போடா போடா.
விநாயகர் சதுர்த்தி எதுமா காலையிலே குளிக்காம என்ன டிவி பாக்குற? போ போய் குளிப்போ, அடி வாங்க போற, போடா போ.
அக்கா ப்ளீஸ்.
ஐ சூர்யா படம்.
ஜானு குட்டிமா. என்னடி பார்க்குற?
மாமா, சூர்யா படம் மாமா.
சமல? ஆ hi madam, good morning.
Good morning. Good morning. என்ன மாமா சூர்யா படம் போய் பார்த்துட்டு இருக்கீங்க?
ஆ ஏய் நான்
நம்ம தளபதி படம் வைங்க மாமா. மேரா தளபதி.
மாமா சூர்யா படம் மாமா, ப்ளீஸ்.
ப்ளீஸ் கொடு கொடு.
தளபதி மாசு.
ஆமாம் ஆமாம்மா. ம் ம் ம்
Good morning.
Good morning. Good morning.
ம் ம். ஆ ஏய்
Suriya படம் வை.
ஏ எதுக்கு எதுக்கு தளபதி படம் ஓடிட்டு இருந்தது இல்லடி?
தலை படம். தலை படம் தான் பார்க்கணும். சூர்யா படம் தான் பார்க்கணும்.
தளபதி தளபதி
சூர்யா படம் தான் மாமா.
ஏய்
மாமா மாமா பாருங்க மாமா.
சொல்லுங்க மாமா, சூர்யா படம் மாமா.
ஒரு
சொல்லுங்க மாமா, சூர்யா
யாரை பார்த்தாலும்
நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
படம்.
இப்படிதான் மாமா பண்றாங்க.
சூர்யா படம், சூர்யா படம்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கொடு.
Super super super. Thalapathy Thalapathy
ஆ
Suriya Suriya Suriya
Thalapathy Thalapathy.
வச்சிருக்கிற உயில்.
போட்டு தலைவர் படம் மாசா போடு.
ஓ ஓ ஓ
ஏய், நல்ல நேரமா குளிக்காம கொள்ளாம எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? போய் ரெடியாங்க போங்க. ஏங்க சாமி கும்பிட உங்ககிட்ட சொன்ன பாருங்க. ஏய் டைம் ஆயிடுச்சு பாருங்க, சாமி கும்பிட வாங்க. நீ போய் தீபாராதனை காட்டு.
சரிம்மா.
ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி மாமா. ம் ம் ம். வாயே திறக்க மாட்டாரு. எப்படிக்கா இந்த ஆள் கூட இத்தனை வருஷம் குடும்பம் நடத்தி 4 பிள்ளைங்கள பெத்த?
அந்த ஆள் வாயை மட்டும் தானே திறக்க மாட்டாரு.
அக்கா?
ஆமாண்டா.
ம் அம்மாடி.
மாமா எனக்கு.
அக்கா.
வச்சு விடு, வச்சு விடுறா.
ஆ சரி.
மாமா எனக்கு.
ம்.
மாமா எனக்கு.
இருடி, இந்தா.
மாமா எனக்கு.
ஆம்பளைக்கு ஆம்பளை வச்சுக்கூடாதா? நீயே வச்சுக்க. என்ன லுக்கு. சரி அக்கா, பசிக்குது, கொழுக்கட்டை செஞ்சியா? ஆ சரி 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 சரி, எல்லாரும் செல்ஃபி எடுக்கலாம், வாங்க வாங்க.
மாமா செல்ஃபி எடுக்கலாம் வா. வா மாமா, செல்ஃபி எடுக்கலாம் ப்ளீஸ்.
ஏய் நான் மாமா பக்கத்துல.
இப்போ.
ஏய் நான் தான் மாமா பக்கத்துல.
சரி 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 சரி. ஆ ஓகே, எல்லாரும் போஸ்ட் கொடுங்க. ஆ சரி, எல்லாரும் வாங்க, சாப்பிட போலாம் வாங்க, ரொம்ப பசிக்குது.